இது பாருங்க, முன்பக்கம் பீச் தானுங்க. அப்படியே ஜனங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுது.
இதான் பாருங்க நாங்கள் இருக்கிற ஹோட்டல். பாருங்க, பீச்சுக்கு முன்னாலே இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதில் நாங்கள் நாலு நாள் தங்க போகிறோம். பாருங்க, அப்போ முன்னாலேயே அப்படியே பீச் இருக்குது பாருங்க. பெரிய ஒரு மலை ஒன்று இருக்குது அதில் பாருங்க. அப்படியே ஃபுல்லாக பீச்சாக இருக்குது பாருங்க. முன்னாலே இருக்கு, இதிலே இருக்கலாம், இதிலே இருந்து பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் பாருங்க. பெரிய ஒரு மலை ஒன்று இருக்கு, அந்த அதில் பார்க்க தெரியுதில்ல உங்களுக்கு. இப்படியே இருந்து பார்க்கலாம் அப்படியே.
ஹாய், இப்போ நான் பாருங்க அந்த ஃபுல்லாக பீச்சுகளை பார்க்க போகிறேன். போய் இப்போ ஹோட்டலில் இருந்து இறங்கிட்டேன். இறங்கி இப்போ ஃபுல்லாக பீச்செல்லாம் சுற்றி பார்ப்போம். பின்னேரமாக ஆயிட்டுது. இப்போ நாலு மணி ஆகுது. உள்ள சுற்றி பார்ப்போம் எல்லாத்தையும். பாருங்க, எல்லாம் குளிச்சு நிற்கிறாங்க எல்லோரும். இதுதான் நாங்கள் இருந்த ஹோட்டல் பாருங்க, நடுவில் இருக்குது பாருங்க. இதுதான் இது உயரமாக இருக்குது. இதில் உயரமாக இருக்கிறது நான் இரு நாங்கள் இருக்கிற ஹோட்டல். நல்ல ஹோட்டல் தான், நல்லா இருக்குது. ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படி முன்னாலே ஃபுல்லாக இருக்குது பீச். அப்படியே இந்தியாவில் பார்த்தா அப்படியே பாரு, இந்தியாலேயும் ஹோட்டல் தான், எல்லாம் ஹோட்டல் தான். ரெஸ்டாரண்ட் இருக்குது, கீழே ரெஸ்டாரண்ட் இருக்குது, மேலே ஹோட்டல். எங்களை புதுசாகவும் கட்டி கொண்டு இருக்கிறாங்க போல ஹோட்டல் பாருங்க. இந்தா இல்லை எப்படி எல்லாம் கட்டிக்காங்க வேறு, நல்லா இருக்குது. ஓ, நல்ல இடம். ஓகே, ஹீரோ தான். நல்லா இருக்குது பார்க்க. இன்றைய தான் முதல் நாள். பார்ப்போம், நம் இருக்குது தானே பார்ப்போம்.
உங்களுக்கு பாருங்கள், அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். நடந்து அப்படியே போய் அவங்க கீழே என்ன எல்லாம் கீழே பப்புகள் இருக்குது, சாப்பாடெல்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, கீழே ரெஸ்டாரண்ட் இருக்குது, கீழே ஹோட்டல், மேலே மேலே ஹோட்டல் தானோ. பாருங்க பாருங்க எப்படி தான் கட்டி விட்ருக்காங்க ஹோட்டல்லாம். ஒரு ஸ்பானிஷ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் காஃபி பண்ணுறேன். கோப்பி ஒன்று இங்கே ஃப்ரோசன் ஜோக்கெட் கேட்டன் இல்லையாமா வாங்கிட்ட. இது எங்கே இருக்குண்டா பாருங்க, அப்போ பீச்சோடே இருக்குது. அதில் வேறு பீச்சோடே இருக்குது. இதை பாருங்க, ஒரு கொக்கொண்டு வேணுன்னா ரெண்டு யூரோவாம். அப்படி வைக்கேன்னு பாருங்க, முகத்தில் பாருங்க தெரியுதில்ல. ஆ சரியான வக்கையாக இருக்கு. இதில் பாருங்க, சாப்பாடெல்லாம் செய்து வச்சுருக்காங்க. ஐயோ பார்க்கவே அருமையாக இருக்குது. பாருங்க, நைன் நைன்ட்டி நைன் நைன்ட்டி இறால், மற்றது நெத்தலி, கேஸ் இறாலுகளை பாருங்க எப்படி எப்படி என்னென்ன விதத்தில் இருக்கு. இந்த கடையில் காஃபி குடிச்சு பன் சாப்பிட்டு எங்கே திரும்பினாலும் பீச்சாக தான் இருக்குது. பாருங்க மக்களே, பீச் தான், எல்லாம் பீச்சாக தான் இருக்குது. பாருங்க, அலிகாண்டாவில் பீச் தான் முழுக்க. சாப்பாடும் பீச்சும் தான். நல்ல ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் இருக்காமா, போய் செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன பார்ப்போம். இதை பாருங்க, புறாக்கெல்லாம் வடிவா அந்த பக்கை சரியான பக்கை. இன்றைக்கு thirty three thirty four thirty three இன்றைக்கு இங்கே. ரைட், உள்ளுக்கு ஒருக்கா போய் சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம். பாருங்க, பின்னேரம் அஞ்சரை மணி ஆறு மணி ஆயிட்டு, ஆறு மணி ஆறரை சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு கதைக்காமலே இப்படியே நான் சுற்றி காட்டுறேன். அப்படியே பாருங்க உள்ள எப்படி இருக்குது இந்த இடம் வந்து.
Anda cá, meu mel.
என்ன செய்கிறாங்க? என்ன செய்கிறாங்க? கேப்பாப்பா taste.
Buenas, podéis pasar y probar.
Hi.
This is uh, lemon and ginger.
Yeah.
Lemon and ginger.
Sweet or sweet?
Mm-hmm. Sweet? Yeah, all sweet.
Yeah.
And this is salty, eh? This is peanut salty.
Okay.
Thank you.
Hmm.
Okay, inside, please. Okay, thank you.
This one is no sweet one. This one is sweet, yeah.
This is sweet, yeah.
All sweet.
It's sweet. Oh, sweet, no, this is salty.
Salty. This one is, yeah.
Salty? Okay, this is peanut inside, okay?
Yeah, okay.
Thank you.
Thank you.
பாருங்க, இதை வறுத்து அப்படியே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. ஐயா, இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி சுகர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. செல்சி காப்பி பாருங்க, அவ்வளோ சனம் வரும். நிறைய சனம் நிற்குது. என்ன உசான், இது எந்த இடம் இது? ஆ, இந்த இருக்கு பெனிடோம். என்ன இதுதான் பெனிடோம். டோம் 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 பெனிடோம் அலிகாண்டால பெனிடோம். இந்த சிட்டிக்கு நிற்கிறோம் பாருங்க. அப்போ எப்படி இருக்கு இந்த இடம்? ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ,
நல்லா இருக்கா? நான் முடியலை எனக்கு.
முடியலேண்டு
வெயில்
ஹீட் என்ன ஹீட்டு
டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி. அம்மா எனக்கு இயலாது.
இல்லாதா? ஓகே, சரியான இது என்ன
நித்திரையும் இல்லை எனக்கு, அப்படி கலையா இருக்கு.
இந்த நித்திரம் உண்டா தான் சரி. இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நாள் ஒரு நாள் முடிஞ்சு.
Los albornoces, ¿qué tal te
அடே காலுக்கு ஏன் காய்க்கிறேன் வராங்க வேறங்க. இந்த இது சரியா இருந்தாச்சா? அது சரியா? ம், வரோம். இந்த ஃபோட்டோ ரைட்.
அதில் ஒரிஜினல் கலராக தெரியுது. Cooling glass
frozen ஜோக்கெட் எவ்வளோ இது? Five pound seventy euro.
Four forty
No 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 five pound seventy euro. Yeah, இல்லை மீடியம்.
பெருசாக இருக்குது. இது பெருசு அந்த வித.
ம்,
எங்க என்னோட நடந்தது காணையில
அது போயிட்டு எறிஞ்சாச்சு.
எங்கட மாட்டேங்க.
ம், நல்லா இருக்கு. எங்க அவங்கள காண இல்லை, கையை விட்டுட்டனோ. தேடி பிடிக்கணுமே.
ஆக்கள் ஆ அந்த நிற்கிறாங்க பாருங்க. முழுக்க கடையில் தான் அதில் பாருங்க. ஆறு ஏழு மணி எட்டு ஒன்பது மணி பத்து பதினொன்று அப்படியே இரவு இரவாக பிஸியாக தான் இருக்கும். அப்படியே போகுது, அப்படியே நடந்து போவோம் பாருங்க. அஞ்சால கடையில் இருக்க எல்லா இடம் சுற்றி ஆக்கள்லாம் எல்லாம் எல்லாம் மக்கள் கூட்டம் பறக்கு அலை மோதுது. வா, ஒவ்வொரு ஒரு கடையிலும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த பாருங்க, ஸ்வீட் கடை இருக்குது, எலக்ட்ரிக் கடை இருக்குது. மக்கள் கூட்டங்க. லொட் லொட் லொட்ரி போடுறான், லொட்ரி போடுறான். இதை பாருங்க, லொட்ரி ஒன் ப ஒன் யூரோ ரெண்டு டூ யூரோ. ஷூ கடை இருக்குது, அடிடாஸ் ஷூ கடை இருக்குது பாருங்க. ஆக்களை கைவிட்டுட்டனே, எங்கே ஆக்கள் உங்க எங்கேன்னு தெரியலையே. இதே பாருங்க, ஒரு சிலை மாதிரி ஒரு ஆள் இருக்குது, இப்படியே இருக்குது ஆள், அசையாமல் இருக்குது அப்படியே. சரி, ஒய்ஃபாக்களை கை விட்டுட்டனே, இங்கே நிற்கிறாங்களோ? ஐயா கண்டுபிடிச்சிட்டேன். அப்படியே நேராக போவோம். பாருங்க, என்ன என்னென்ன சாப்பாடுகள் இருக்குன்னு. ஸ்வீட் தான், எல்லாம் ஸ்வீட் தான். சாண்ட்விச் இருக்குது.
ஒரு ஐஸ்கிரீம் இருக்கு இஞ்சால. Ice cream yeah. Hola amigo. Frozen yogurt. Frozen yogurt. No. Right, இஞ்சால எல்லாம் ஸ்வீட்டாக தான் இருக்குது இஞ்சால. ஓகே, பீஸா இருக்குது. சரி, அங்கால போவோம், கடற்கரை பக்கம் போவோம். ஓலா அமிகோ, ஓலா அமிகோன்னு சொல்லிக்கணும் தெரிய வேண்டியதான். Hola amigo. Coffee shop, beer இருக்குது, எல்லாம் இருக்குது. Hola amigo. Hola hola. அவ்வளோதான் தெரியும், ஓலா மட்டும்தான் தெரியும். Hola amigo. பாருங்க என்னென்ன விதமான சாமான். ஹலோ, அங்கே பீஸா கடை இருக்குது. பீஸாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே டிஷர்ட்டுகள் இருக்குது பாருங்க. டிஷர்ட் என்னென்ன விதமான டிஷர்ட்லாம் இருக்குன்னு பாருங்க. டிஷர்ட் இருக்குது பாருங்க. ஷாவி சாரி, இந்த மாலையெல்லாம் இருக்குது பாருங்க. மாலைகள் இருக்குது, தோடுகள் இருக்குது, பேக்குகள், ஹேண்ட் பேக் எல்லாம் இருக்குது. இதில் என்னென்ன விலைன்னு தெரியல. அங்கே போட்டிருக்கான், விலையில் போட்டிருக்கான். பாருங்க இந்த மாலை பாருங்க, இது டூ நைன்டி ஃபைவ் யூரோவா அது. அப்படி அப்படியே ஒரு ஒரு விலையாக இருக்குது. பாருங்க, சின்ன சின்ன டிஷர்ட்லாம் இருக்குது. அவங்களோட ஃபுட்பால் ஜேசி இதெல்லாம் ஜேசி இருக்குது. இப்படி அங்கால போவோம். அங்கால போனால் அங்கால போனால் பீஸா, பீஸா பார்த்தீங்களா? பெரிய பெரிய amigo. It's this one. Ah, how much?
One slice, two eighty.
Yeah, two eighty one slice. Yeah, thank you. Hola amigo. Fresh, நாங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் அடித்து வச்சுருக்காங்க பாருங்க. ஐஸ்கிரீம் இருக்குது, ஃப்ரெஷ் யோகேட் இருக்கான்னு பார்ப்போம். இல்லை போடுறாங்க இங்கே. இப்போ அப்படியே பார்த்து பார்த்து பாருங்க, கடற்கரைக்கு வந்துட்டோம்.
போதும். இது ரோசா நிற்கிறோம். இது எந்த பீச் இது? பெரிடோம். பெரிடோமா என்ன சாமா?
Benidorm.
Benidorm. Benidorm பீச்சில் நிற்கிறோம்.
Benidorm main beach.
எங்கே நிற்கிறோம்? பெனிடோம் மெயின் பீச்சில் நிற்கிறோம். சரியோ? ரெண்டு அதில் ஃபுல்லாக பார்ப்போம். எத்தனை மணி இப்போ? இப்போ ஓ எட்டரை மணி ஆச்சு. எட்டரை மணி ஆச்சு. பாருங்க, ஆட்கள் எல்லாம் பாருங்க பாருங்க எப்படி பிஸியாக இருக்கு இடம் உண்டு. எட்டரை மணிக்கு சூரிய பெனிடோம் பெனிடோமில் நிற்கிறோம். பெனிடோம் பெனிடோமில் தண்ணி குடிக்கிறோம். தண்ணி ரைட். இப்போ நான் கடலுக்கு இறங்க போகிறேன். இதால் போய் அப்படியே கொஞ்சம் இறங்கி தண்ணிக்கு கொஞ்சம் காலை நினைப்போம். பாருங்க எவ்வளோ சனம் இருக்குது. அந்த வா பாருங்க எப்படி இருக்கு. ஓ அம்மா பாருங்க எப்படி சனங்கள் இருக்காண்டு. நல்ல வெதர் தானே. தேர்ட்டி த்ரீ டிகிரி பாருங்க, தேர்ட்டி த்ரீ டெம்பரேச்சர் இன்றைக்கு தேர்ட்டி த்ரீ. அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு போய்கொண்டிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிடுங்க. அப்படியே அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். Thank you very much. அப்படியே தொடரும் இந்த வீடியோ தொடர்ந்து நான் போட்டுக்கொண்டிருக்கேன். நீங்கள் தர ஆதரவுக்கு நன்றி. Thank you very much. Bye.